Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம Sensex அண்ட் NIFTY 50 நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி last Friday US market, world மார்க்கெட்லாம் எப்படி முடிஞ்சிருக்குன்னு பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. யூஎஸ் மார்க்கெட்டு ப்ளஸில் தான் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி நாஸ்டாக்கு, டவ்வு, எஸ்எம்பி எல்லாமே ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. நம்மளோட NIFTY 50 மட்டும் ஒரு 66 பாயிண்ட் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. என்ன ரீசன் தெரில. இன்னும் ஒருவேளை நாளைக்கு ஏஷியன் மார்க்கெட்டெல்லாம் ஓப்பன் ஆகும்போது இந்த 66 பாயிண்ட் வந்து ப்ளஸ்ஸாக மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டில் நல்ல நியூஸஸ்லாம் இருக்குது. இப்போ அமெரிக்கா இந்த ட்ரேடிங் டீல் வந்து இங்கே முடிச்சுட்டு இப்போ அமெரிக்காவுக்கு போகிறாங்க நம்ம இந்திய குழு. அநேகமாக வாய்ப்புகள் வந்து எல்லா சைடில் இருந்தும் இந்தியாவுக்கான அந்த டேரிஃப் வந்து குறையறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அது ஒரு நியூஸால் தான் மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்குது. லாஸ்ட்டு ஃப்ரைடே கூட மார்க்கெட்டில் எஃப்ஐஎஸ் வந்து பையிங்கில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பலாம் இல்லை, லிமிட்டடாக தான் இருக்கிறாங்க. அவங்க ஃப்யூச்சர்லேயும் டெரிவேட்டிவ்ஸ்லேயும் ஃபுல்லாக வந்து ஷார்ட்டில் தான் இருக்காங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இவங்க மார்க்கெட்டை கொஞ்சம் ஏற்றி வச்சு அங்கேருந்து அடிப்பாங்க. இவங்களோட ஹேபிட்டே அதுதான். நமக்கு லாஸ்ட்டு ஃப்ரைடே மட்டும்தான் ஒரு 96 பாயிண்ட்டுக்கிட்ட டவுன் ஆச்சு. அந்த பாயிண்ட் டவுன் ஆகிட்டு வெள்ளிக்கிழமை எப்போவுமே நமக்கு வெள்ளிக்கிழமைனாவே ஒரு ஃப்ரைடேவாக தான் இருக்கும். ஃப்ரைடே வந்து ஃப்ரைடேவாக இருக்கும், வறுத்துருவாங்க. அது நேற்று லாஸ்ட்டு ஃப்ரைடே நடந்தது. இப்போது நாளைக்கு நம்ம NIFTY 50 அண்ட் SENSEX இதோட இன்ட்ராடே லெவல் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு NIFTY 50யை போய் பார்க்கலாம். NIFTY 50யில் ஃபஸ்ட்டு இருக்கிற சப்போர்ட் வந்து 25,252.
நாளைக்கு ஒரு கேப் டவுன், அதாவது இந்த கிஃப்ட் நிஃப்டி இப்போ ஒரு 66 பாயிண்ட் இருக்குல்ல, அதனால் ஒரு கேப் டவுன் சினாரியோ இருந்தால்
இந்த லெவல் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்த சப்போர்ட் எங்கே இருக்குன்னா 25,153 இருக்குது. இந்த ரெண்டு சப்போர்ட்டு டெஃபினட்டாக வெரி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா அகைன் வந்து NIFTY 50 25,000 கீழெல்லாம் விட மாட்டாங்க. ஆனால் கேப்பெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் இந்த மந்த்து வரையும் அது 25,000 கீழே விடவே மாட்டாங்க.
அதுக்கு 25,153 கீழேயும் ஒரு சப்போர்ட் 25,000க்குள்ளேயே இருக்குது. அது 25,017 இருக்குது. இந்த மூணு சப்போர்ட்டை நாளைக்கு வேணும்னா ஒரு கேப் டவுன் வேணும்னா வரலாம். ஆனால் என்னை பொறுத்த வரையும் கேப் டவுன் ஆகாதுன்னு தான் தோணுது. ஏன்னா யூஎஸ் மார்க்கெட்லாம் ப்ளஸில் இருக்குது. நம்ம கிஃப்ட் நிஃப்டி வந்து டாலரில் ட்ரேட் ஆகுது. நம்மளது நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிறது தான் ஒரு 100% மார்க்கெட்டு. ஸோ அவங்க ப்ளஸில் ஆகும்போது ஏஷியன் மார்க்கெட்டும் ப்ளஸில் வரும்போது நம்மளது மட்டும் எப்படி லாஸஸில் வரும், கேப் டவுன் வரும், வராது. ஸோ அதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஒரு வேளை ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகும், இல்லைனா ஒரு ரேஞ்ச் பவுண்டில் ஓப்பன் ஆகும். ப்ளஸில் தான் ஒரு ரேஞ்ச் பவுண்டு ஒரு 30 பாயிண்ட் 20 பாயிண்ட் அந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை நான் சொன்ன மாதிரி கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கு இருக்கிற ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் வந்து 24,448, சாரி 25,448. அதுக்கடுத்த ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா 25,550, 25,550. இது அதுக்கான அடுத்த ரெசிஸ்டண்ட். இந்த 25,550லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் உடைக்கிறது கஷ்டம். உடைச்சானா 600 எவ்வளோ போகும்னா 670 வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 25,670 வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த NIFTY 50. ஸோ சப்போர்ட் வந்து ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் ஆகியிருந்தால் ஃபஸ்ட்டு சப்போர்ட் 25,252, செகண்ட் 25,153, தேர்டு சப்போர்ட் 25,017. ஒரு வேளை கேப் அப்பில் போச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் 25,448, ரெண்டாவது 25,550, அதையும் உடச்சி ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தால் 25,670. இதுதான் NIFTY 50க்கான நாளைக்கு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். நம்ம சென்செக்ஸ் பக்கம் வரலாம். சென்செக்ஸில் வந்தீங்கன்னா இப்போது அது ட்ரேட் ஆகி முடிஞ்சிருக்கிறது 82,626, ஒரு 387 பாயிண்ட் மைனஸில் முடிஞ்சிருக்கு வெள்ளிக்கிழமை. நாளைக்கு ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 82,135. இந்த 82,135 வந்து ரொம்ப லாங்கில் தான் இருக்குது. பட் அதுவே அதுக்கான ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சப்போர்ட்டாக இருக்கும். அவ்வளோ தொலைவு வந்ததுன்னா நம்ம ஒரு காலை கன்சிடர் பண்ணலாம்.
அதுக்கும் கீழே உடையுது அப்படின்னா ஒரு பியரிஷ் வந்ததுன்னா 81,767. இந்த ரெண்டு சப்போர்ட்டுக்குள்ளே தான் நாளைக்கு சென்செக்ஸ் ப்ளே ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இதில் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு தான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அதை அவன் உடைக்கிறதே கஷ்டம்தான். 82,135 உடைக்கிறதே கஷ்டமான ஒரு செயல் தான். உடஞ்சிதுன்னா அதுக்கும் ஒரு பெரிய கேப், ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது இறங்கிறதுக்கு. எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது? 600 பாயிண்ட் கிட்டே இருக்குது. ஸோ அது வரையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு நாள்லேயே வந்துடாது, மண்டேலேருந்து அந்த வீக்குள்ளே இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் டவுனாக இருந்தால் நாளைக்கே இந்த 81,767 கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மார்க்கெட்டில் தான் நெகட்டிவ் சென்டிமெண்ட் எதுவுமே இல்லையே, எல்லாம் பாசிட்டிவ் சென்டிமெண்ட் தானே இருக்குது. அப்போது இவ்வளோ தொலைவு இறங்குமா அப்படின்னு கேட்டால் அது டவுட்டு தான். ஒருவேளை நாளைக்கு சென்செக்ஸ் ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது, அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் வந்து 82,881. இந்த 82,881 வரும்போது நம்ம அங்கே ஒரு புட் ஆப்ஷனை பை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா அது ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டண்ட்டு. அங்கே போச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டை எந்த ஒரு இண்டெக்ஸும் போய் தொடும்போது அது கண்டிப்பாக செல் ஆஃப் ஆகுது. பல தடவை பார்த்துருக்கேன். இதுவும் ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட் தான். அதனால் இது செல் ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஒரு நிமிஷம். ஓகே. அடுத்த ரெசிஸ்டண்ட் வந்து 83,178 சென்செக்ஸ்க்கு. ஸோ இந்த ரெண்டு ரெசிஸ்டண்ட் லெவலுக்குள்ளே தான் சென்செக்ஸ் ப்ளே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நமக்கு NIFTY 50 வந்து டியூஸ்டே வீக்லி எக்ஸ்பைரி அப்படின்றது கன்வெர்ட் ஆனதுனால ப்ரீமியம் எல்லாம் கரையுது. ஆனால் இந்த விக்ஸு அதோட இதுவை செக் பண்ணி பார்த்தா அவன் கம்மியாக தான் இருக்கான். மார்க்கெட் செல் ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றதான் அந்த விக்ஸு இண்டெக்ஸ் காட்டுது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஒருங்கிணைத்து பார்த்தா மார்க்கெட் ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு செல் ஆஃப் ஆனாலும் அங்கேருந்து அது ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எது வரையும்னு கேட்டிங்கன்னா 25,000க்குள்ளே இருக்கிற வரையும். இந்த 25,017ன்னு சொன்னல, அதுக்குள்ளே மார்க்கெட்டு எவ்வளோ வேணால் இறங்கினாலும் அங்கேருந்து அது மறுபடியும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் NIFTY 50 Sensex எதுலேயுமே. ஸோ இந்த இடம்லாம் வரும்போது நம்ம சொன்ன இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்லாம் வரும்போது ஒரு இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஃபோக்கஸ் பண்ணி கண்டிப்பாக அது ப்ராஃபிட்டாக வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். என்ன ஒன்று, நம்ம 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 ஸ்டாப் லாஸை ஃபிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஏன்னா மார்க்கெட் ஒரே நாள்லேயே ஒன்றும் முடிய போகிறது கிடையாது. ஒரு வேளை அது நமக்கு ஆப்போசிட்டாக டேர்ன் ஆகிடுச்சுன்னா லாஸஸ் வந்தால் அந்த லாஸஸை புக் பண்ணி வெளியே வர அந்த தைரியம் வேணும். வரும் நமக்கு மேலே ரிட்டர்ன் ஆகும் ஆகும்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி 4000, 5000, 6000, 8000, 10,000 போனதுக்கப்புறம் லாஸை புக் பண்ணுறது புத்திசாலித்தனமாக இருக்காது. 2000 ரூபாய் போதா போட்டோம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அந்த ஒரு தைரியம் வரணும். லாஸஸ் புக் பண்ணுறது கூட ஒரு தைரியம் வேணும் தான். இந்த கண்டிப்பாக ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு அந்த பக்குவம், அந்த தைரியம், அந்த ஒழுக்கம், டிசிப்ளின்லாம் வந்தால் மட்டும்தான் நம்ம இந்த F&O ட்ரேடிங்கில் ரொம்ப நாள் தாக்கு பிடிச்சி நிற்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது ப்ளே பண்ணுங்கள். ப்ராஃபிட்டோ இல்லை லாஸோ நீங்கள் ப்ளே பண்ணி அதனால் ஏதாவது வந்தால் நீங்கள் இந்த யூடியூப் சேனலை நான் சொல்கிற லெவலை கேட்டு ஏதாவது ஒரு புட் ஆப்ஷனோ ஒரு பை ஆப்ஷனோ கன்சிடர் பண்ணி சக்ஸஸ் பண்ணிங்கன்னா எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்கள். எனக்கும் கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்கும். நம்ம நாளைக்கு இன்ட்ராடே டைமில் ப்ளே பண்ணலாம். நன்றி, வணக்கம்.